இன்னொரு வசனத்தை பார்ப்போம், வாசிப்போமா? லூக்கா எழுதின சுவிசேஷம் 19 அதிகாரம் 3 முதல் 5 வசனங்கள். லூக்கா எழுதின சுவிசேஷம் 19 அதிகாரம் 3 5 வரை.
இயேசு எப்படிப்பட்டவரோ
நல்லா கவனிங்க. இயேசு எப்படியாப்பட்டவரோ என்று அவரை பார்க்க வகை தேடினான்.
என்று அவரை பார்க்க வகை அவன் குள்ளனானபடியால்
அவன் குள்ளனானபடினாலே ஜனக்கூட்டத்தில் அவர் காணக்கூடாமல்
ஜனக்கூட்டத்தில் அவரை காண அவர் போகும் வழியில்
அவர் போகும் வழியில் முன்னாக ஓடி அவரை பார்க்கும்படி ஒரு காட்டத்தி மரத்தில் ஏறினான்.
முன்னாக ஓடி அவரை பார்க்கும்படி ஒரு காட்டத்தி மரத்தில் ஏறி இயேசு அந்த இடத்தில் வந்தபோது
இயேசு அந்த இடத்தில் வந்தபோது அண்ணாந்து பார்த்து அவனை கண்டு, சகேயுவே, நீ சீக்கிரம் இறங்கி வா,
அண்ணாந்து பார்த்து அவனை கண்டு, சகேயுவே, நீ சீக்கிரமாய் இறங்கி வா, இன்றைக்கு நான் உன் வீட்டிலே தங்க வேண்டும்.
இன்றைக்கு நான் வீட்டில் தங்க வேண்டும் என்றார். இந்த வசனத்தை நம்ம நிறைய படிச்சிருப்போம். இதுல என்ன மேட்டர்னா, ஒரு மனுஷன் இயேசுவை குறித்து கேள்விப்படுகிறான். யாரு? சகேயுவை குறித்து சாட்சி சொன்னாங்க. யார் தெரியுமா? ஜனங்க. அவன் பாவி,
வரி வசூலிப்பான், வரி வசூலிப்பான்,
வரி வசூல் பண்றவன், வட்டி கொடுறவன், அவன் நிறைய கம்ப்ளைண்ட் இருக்குது.
அநியாயமான
அவனுக்கு ஒரு ஆசை. அவன் பாவினால எல்லாம் டோட்டலா அடங்கிடுச்சு.
ஆயக்காரன். அவன் ஆயக்காரன்.
ஆயக்காரன் யாரு?
வரி வசூலி.
வரி வசூல்.
அதான் சுங்க வரி வசூல் பண்றவன், டாக்ஸ் கலெக்டர். அப்போ என்னன்னா, இவனை ஆண்டவரை குறிச்சு கேள்விப்படணும், அவன் எப்படி படணும் பார்க்கணும்னு சொல்லி கூட்டத்துல போறான். இஸ்ரவேல் ஜனங்க பொதுவாக நல்லா ஹைட்டா இருப்பாங்க. இவனால பார்க்க முடியல. பார்த்தா ஒரு காட்டத்தி மரம் போட்டுச்சு. காட்டத்தி மரம் என்ன தெரியுமா? கருவேலி மரம் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி மரம் முள்ளு இருக்கு பாருங்க. அதுல ஏறி உட்கார்ந்து ஆண்டவரை பார்க்கணும்னு நினைக்கிறான். அவர் காண்கிறவரை, என்னை காண்கிறவரை காண்கிறேன் பார்க்கிறவனை ஆண்டவர் பார்க்கிறார். சகேயுவே என்ன ஒரு ஆசை பாருங்க. அவன் ஆண்டவரை நினைக்கிறான், ஆண்டவரை நான் பார்க்கணும், அவரோட பேசணும், அவரோட உறவாடணும், அவர் சத்தத்தை கேட்கணும் என்று சொல்லி, அவர் யார், என் தேவன் எப்படியாப்பட்டவர், அவர் வல்லமைகள் என்ன ஒன்று தெரிஞ்சுங்க. நீங்க வல்லமையை பயன்படுத்த வேண்டும் நினைச்சா அவரோட வல்லமை நீங்க ஒவ்வொரு நாளும் அசைப்படணும். அவரோட வல்லமை எப்படியாப்பட்டது, அவர் எப்படியாப்பட்டது நீங்க ஆராய்ச்சி பண்ணிட்டே இருக்கணும். பண்ண பண்ண அவரை குறித்து அறிய அறிய தேவனுடைய ஆவி எனக்கு கிரிச்சு ஆரம்பிப்பாரு. நீ பேச ஆரம்பிச்சது.
இந்த வல்லமை அரிய அரிய ஓ தேவன் இப்படியாப்பட்டவரா. உதாரணம் சொல்ல போனா ஒரு ஆள் நம்ம போறோம், இவர் எப்படியாப்பட்டது அவர் பயன்படுத்துவோமா இல்லையா? இப்போ ஒரு எம்எல்ஏ எம்பி கிட்ட பழக்க வழக்கம் இருந்துச்சுன்னா, நமக்கு ஒரு ஏதாவது காரியமா இருந்துச்சுன்னா, உங்களுக்கு தெரியும் என் எம்பிக்கு எம்எல்ஏக்கு சார் தட்டு வாங்கி கொடுங்கண்ணா அப்படின்னு பயன்படுத்திக்குவோம். ஒரு ஹாஸ்பிட்டல் இல்லைன்னா எங்க ட்ரீட்மெண்ட் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க இந்த மாதிரி சொல்லுவோம், பயன்படுத்திக்கிறோமா இல்லையா? அது ஆண்டவர் எப்படியாவுன்னு இந்த சகேயு இருக்கிறான். அவர் எப்படியாவுன்னு பார்க்கும்படி அவன் சொன்னான். ஜனக்கூட்டத்தில் ஓடி போய் அவர் பார்க்கிற மரத்துல ஏறினா ஏசு அந்த இடத்துல வந்து அண்ணாந்து பார்த்து சீக்கிரம் இறங்கி வா, இன்றைக்கு எப்ப அவரை பார்க்கணும் அறியணும், அவர் எப்படியா பண்ண ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிக்கணும், அவர் ஓடி போய் ஒளிஞ்சுக்கிறவங்க இடம் கிடையாது.
இறங்கி வீட்டில் தங்க.
என்னை பத்தி தெரிஞ்சிச்சுன்னா, ஐயோ நம்மளை போய் தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளவு மானம் கெட்டு போயிடும். சில நேரம் நம்ம செய்ய பார்த்தீங்கன்னா நம்ம வீடுகளே செய்ய தப்பு என்னன்னா, நம்ம வீடுகளில் நம்ம செய்ய தப்பு என்னன்னா, சில சொந்தக்காரர் தங்க விட மாட்டோம் தெரியுமா உங்களுக்கு? சில நண்பரை தங்க விட மாட்டோம். அவன் வந்து நமக்கு தெரிஞ்சதை சொல்லுவாருன்னு விட மாட்டோம். அப்ப என்னன்னா வேதம் சொல்லுது, அவர் எப்படியாப்பட்டவரோ என்று சொல்லி பார்க்க வகை தேடினாங்க. அவர் எப்படியாப்பட்டது தெரிஞ்ச உடனே அங்க நடந்த சம்பவம் என்னன்னு சொன்னா, நேரா வந்து அவன் சகேயுவே இறங்கி வா, நான் உன் வீட்டுல தங்குறேன், நீ எப்படியாப்பட்டவன்னு தெரிஞ்சுக்கோ, நீ எப்படியாப்பட்டவரோ அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணும் போது அவரோட தங்க அவர் ஆயத்தமாயிடுறாரு. ஏன்னா அவர் மேல் தங்கறதுக்கு பிரியமா இருக்கிறார். அப்புறம் அவன் வீட்டுக்கு வரணும்னு அந்த வசனம் சொல்லுது, 8ஆம் வசனம்.
சகேயு நின்று கர்த்தரை நோக்கி, ஆண்டவரே, என் ஆஸ்திகளில் பாதியை ஏழைகளுக்கு கொடுக்கிறேன். நான் ஒருவனிடத்தில் எதையாகிலும் அநியாயமாய் வாங்கினதுண்டானால் நாலத்தனையாக திரும்ப செலுத்துகிறேன் என்றான்.
போதுங்க. இயேசு வீட்டுக்கு வரேன்னு தான் சொன்னாரா தவிர்த்து, டேய் நீ எவ்வளவு பாவி தெரியுமாடா, எத்தனை பேர் ஏமாத்தி வச்சிருக்க தெரியுமாடா அப்படின்னு சொன்னாரா? பரிசுத்தம் வந்துருச்சு, பரிசுத்தம் பார்க்குது, அசுத்தம் விலகுது. அவன் சொல்றான் ஸ்டெப் ஆண்டவரே என் ஆஸ்திகளில் பாதிய ஏழை கொடுத்தார்.
ஏழைகளுக்கு
அவன் பிரியப்பட்டு கொடுக்குறான், பாதியை கொடுக்குறான், மீறி பாதி போற. அதுல சொல்றான், என்ன சொல்றான், நான் ஒருவனில் ஏதாகிலும் ஏமாற்றி இருந்தால் அறியாமல் வாங்கினது உண்டானா? எத்தனையா சொல்ற? நாலத்தனையா?
நாலத்தனையாக திரும்ப செலுத்துகிறேன் என்றான்.
எனக்கு தெரிஞ்சவரா நீதிமானவர் இருப்பான். மனுஷன் பார்வையில அவன் பார்வையை தெரிஞ்சுக்கிறான். நான் யாரையாவது அறியாம தெரியாம,
அநியாயமாய் அநியாயமாய்.
அது அநியாயமா இல்ல தெரியாம ஏதாவது செஞ்சிருந்தேன்னா என்ன செஞ்சுறேன்?
4 மணி நேரம்.
ஒருவேளை அப்படி பேசுறான்னா அவன் செஞ்சிருக்க மாட்டான்னு ஒரு தைரியம் எடுத்துக்கலாம். அப்படியே செஞ்சிருந்தாலும் நான் செஞ்சுறேன் கொடுத்துறான்.
நாகத்தன்மை
இயேசு சொன்னார், அவனை நோக்கி இன்றைக்கு உன் வீட்டுக்கு
ரட்சிப்பு வந்தது.
ரட்சகர் வந்துட்டார், வீட்டுக்கு ரட்சகர் வந்துட்டாரு. இவனும் ஆபிரகாமின்.
குமாரனாய் இருக்கிறான்.
அப்போ நல்லா கவனிங்க, இந்த சகேயு ஆண்டவர் பார்க்கிறாரு, அவர் தன் வாழ்க்கையை மாற்றார். இன்னைக்கு ஆண்டவரை பார்த்தார்ல, அழைச்சார்ல, தெரிஞ்சார்ல, அபிஷேகம் பண்ணார்ல. நீ எப்படி இருக்க, நான் எப்படி இருக்கேன் என்று என்னைக்காவது நம்ம ஆராய்ந்து பார்த்துருக்கிறோமா? தன்னைத்தானே நிதானித்தறிந்தால் நாம் நியாயம் தீர்க்கப்படுவோம்.
நியாயம் தீர்க்கப்படுவார்.
அப்ப பரிசுத்த தேவன் சொல்றார். பரிசுத்த தேவன் வீட்டுல தங்கணும்னு சொன்னோன்னே வீட்டுக்குள்ள உட்கார்ந்து அசுத்த ஆவிக, தரித்திரத்திறவங்க, ஏமாத்துற ஆவிகளை பறக்குது, நிக்க மாட்டேது. அவன் சொல்றான், ஆண்டவரே, இப்ப இத்தனை நாள் அவனுக்கு எது பெருசா இருந்துச்சு? பணம் தான். ஆஸ்திகளின் பாதியை ஏழைகளுக்கு கொடு. நான் எவனாவது அநியாயமாய் அறியாமல் ஏமாத்திருந்தேன்னா அதை நாளத்துல திருப்பி செலுத்துற ஆண்டவர். அவ்வளவுதான். அவன் பாவி வீட்டுக்கு போறான்னு சொன்னா பாவி அடிக்கிறான் வெளியே, அவன் வீட்டுல தங்கல. பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து உலகத்துக்கு வந்தார். அப்போ நாம் எந்த சூழ பாவத்தில் இருந்தாலும் எந்த அக்கிரமத்தில் இருந்தாலும் அவர் பார்க்கும் போது நாம் பரிசுத்தம் அடைகிறோம். அவர் நம்மை காண்கின்ற போது நாம் அவருடைய பார்வைக்கு அசுத்தமா இருந்தோம். அவர் பார்த்த உடனே அசுத்தம் போய் என்னவாயிட்டோம்? பரிசுத்தமாயிட்டோம். இவனும் ஆபிரகாமுக்கு
குமாரனாய்.
அப்படின்னு என்ன அர்த்தம்? ஆபிரகாம் சிநேகன, சிநேக பையன் என்ன ஆகும்? சிநேகனோட மகன் சொல்லுமல்ல, என் ஃப்ரெண்டோட மகனுங்க ஆபிரகாமுடைய குமாரன். ஆபிரகாமுக்கு உண்டான ஆசை கிறிஸ்து மூலியமாக.
நமக்கு
அப்ப இவருக்கு சகேயுக்கும் அந்த ஆசீர்வாதம். நன்றாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய காரியம் ஒன்று, அவர் காண்கிறவரா இருக்கிறபடினாலே நீ எந்த சூழ்நிலை எங்க ஒளிஞ்சிருக்கலாம், நான் மேலே படுக்க போனாலும் அங்க கடை கீழே போனாலும் இருக்கு, எங்க போனாலும் இருக்கு. கர்த்தருடைய ஏழு கண்ணு பூமியை. ஆனா நம்ம ஆளு பாருங்க, ஆண்டவருக்கு ஒண்ணுமே தெரியாது. ஒரு ரகசியத்தை ஓப்பனா சொல்லட்டுமா? நான் செய்ய போற காரியத்தை ஆபிரகாமுக்கு மறைப்பேன். அவருக்கு பயந்தவரத்தை ரகசியம் இருக்கிறது. கர்த்தருடைய ஊழியக்காரனுக்கு அவர் வெளிப்படுத்தாம இருக்க மாட்டார்.
ஒரு நீங்க பாஸ்டர் போய் பேசுறீங்களா? பாஸ்டர் சூழ்நிலை எப்படி கேட்டீங்களா? எல்லாமே பெரிய ஆதாயம். நாங்க அறிந்து கொள்வோம், ஜெபிக்க ஆரம்பிப்போம். ஆண்டவரே உதவி செய்யுங்க. அவங்க போய் பேசக்கூடாது, ஏமாற்றக்கூடாது. சில பேர் என்கிட்ட ஏமாத்துவாங்க. இப்பெல்லாம் நமக்கு புது புது லேட்டஸ்ட் வந்துச்சு தெரியுமா உங்களுக்கு? ஏமாத்துற ஸ்டைலு சிம் மாத்திக்கிறது, சிம் மாத்திட்டு கார்டு பேசுறது. நைட் ஆன்லைன்ல இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இல்லை பகல் ஆன்லைன்ல இருக்கிறாங்க கேட்பல, சிம் மாத்திக்க தெரியாதுல்ல. நீ எப்படியோ போ, எனக்கு என்ன, எச்சரிக்கை தான் முடியும். தேவனுக்கு சொல்லுவார் சில நேரத்துல சில காரியம் தப்பு செய்ய உணர்த்துவார். தவறான பாதையில போறாங்க, என்ன நீ பிளாக் பண்ணிக்கிட்டு நான் என்ன செய்யணும்? பாசு தெரியக்கூடாது. அவர்
காண்கிற தேவன்.
அவ்வளவுதான். ஆபிரகாமுக்கு தெரியாது, சோதோம் ஒரு பட்டணம் அழிய போகுதுன்னு தெரியாது. ஆனா ஆபிரகாம் சொன்னார், ஆபிரகாம் இதை அழிக்க போறாரு. ஊழியக்காரன் கர்த்தர் சொல்லுவாரு, உன் குடும்பம், இவன் குடும்பம் விளங்காம போயிடும், இவன் விளங்காம போயிடுவான், இவன் அழிஞ்சு போயிடுவான், இவன் நாசமாயிருவான், இவன் வேலை வாய்ப்புகள் போயிடும், எதிர்காலம் சின்னமனம் ஆயிரும்னு ஊழியக்காரன் சொல்லாம ஒரு காரியத்தையும் அனுமதிக்க மாட்டான். எங்க நல்ல மேய்ப்பன் மந்தைகளை குறித்து நன்றாய் அறிந்திருக்கிறார். எதுக்கு இதை சொல்றேன்னா, உங்களை நானும் நினைச்சக்கூடாது. வேஷம் மாறி போனா கூட அவர் சொல்லுவாரு, கால் வைக்கும்போது திருசுன்னு பேசுவார், நீ யாரான்றதை தெரிஞ்சு காட்டி கொடுத்துருவார். ஆகையால இவன் காட்டத்தை முழு அந்த மரத்துல ஏறி யாரும் என்னை பார்க்க மாட்டாங்க. ரெண்டாவது ஒரு பெரிய ஐஸ்வர்யம் வாங்க. ஆண்டவரை பார்க்க நினைச்சவங்க அந்த ஐஸ்வர்யத்தை என்ன பண்ணிட்டாங்க? கேர் பண்ணல. என்னை பத்தி யார் என்னமா கவனிக்கல, ஓடி மரத்துல ஏறிட்டான். அவன் நோக்கம் என்ன? ஆண்டவரை பார்க்க. சில வேளை ஜெபிக்கும் போது நம்ம பிரஸ்டேஜ் பார்ப்போம். ரோட்ல ஜெபிக்கிறதா ஐயோ எல்லாரும் பார்ப்பாங்க. சத்தியம் சொல்றது ரோட்ல சொல்றதா நான் தப்பா சொல்லுவேன். பக்கத்து வீட்டுக்கு சத்தியம் சொல்ல சங்கடப்படுற, வெக்கப்படுற காரணம் என்ன? உன் கௌரவம் பிடுங்கி எறிவார் இயேசு. தெரியுமா உங்களுக்கு? சத்தியம் சொல்றது அவன் கோவிச்சிருப்பான். கெட்ட வார்த்தைகளும் கெட்ட பேச்சுகளும் பேசுறதுக்கு மணிக்கணக்கு உட்கார்ந்து வெக்கப்படாம பேசுற. சத்தியம் பேசுறியா? சினிமா நாயம் பேசுறாங்க, டிவி சீரியலை பத்தி பேசுறாங்க, நடிகரை பத்தி பேசுறாங்க, அரசியல் பேசுறாங்க. தேவனை பத்தி பேசுவதற்கு தைரியம் இல்லை. கெட்ட கௌரவ பிரச்சனை. வேற சில இடங்களிலே ஆண்டவர் சொன்ன வேலை போயிடும், பயம். ஆனா அசிங்கமான நியாயம் பேச, அசுத்தமான நியாயம் பேச உட்கார்ந்து கேட்டிருப்பேன், பேசுவேன், ஜாயின் பண்ணிக்குவேன். அது சரியா? காண்கிற தேவன் எல்லாவற்றையும் காண்கிற தேவன். உங்கள்ட்ட பணம் வச்சுட்டு இல்லைன்னு சொல்றியா? காண்கிற தேவன். கொடுக்க மனமில்லாம இருக்கிறியா? காண்கிற தேவன். எல்லாம் பார்ப்பாரு. ஒரு உதவி செய்ய முடியுமா? செய்யாம இருக்கிறியா? காண்கிற தேவன். எல்லாவற்றையும் காண்கிற.
நீ கண்ணீரோடு அழுது கொண்டிருக்கலாம். நம்ம சிலர் அழுவோம். சபை விசுவாசிகளை நினைச்சு, விசுவாச பிள்ளைகளை நினைச்சு, சபையில் ஒவ்வொரு நிலையை குறித்து கண்ணீரோடு அழுவோம். ஆண்டவரே, என் ஜெபத்துக்கு பதில் வரலையா? நான் காண்கிறேன், என் கண்ணீரை காண்கிறவர், என் கதரை காண்கிற தேவன் நிச்சயம் முடியும். என் நம்பிக்கை செய்யாது வீண் போகாது. உங்க நம்பிக்கை வீண் போகாமல் இருக்கும். தேவனுடைய பட்சமாக இருக்கும். அப்போ காட்டத்தி மரத்துல உட்கார்ந்துருந்தான், பார்த்தாரு, இறங்கி வா தங்கணும்னாரு. தங்குன்னு சொல்ற ஒரே நிமிஷம் சொல்ற அவன் சொல்லிட்டான், என் ஆஸ்தி பூரா, இந்த ஆஸ்தி பூரா நான் ஏழை கொடுக்கணும். ஏழைக்கு இருக்கிறவன்
கர்த்தருக்கு கடன் கொடுத்தார்.
இப்ப யார் அடிமையிட்டா? கடன் கொடுத்தவனுக்கு அடிமையிட்டா, ஆண்டவர் அவனுக்கு அடிமையிட்டார். ஏ என்னடா இப்படி பேசிட்ட, பரவாயில்ல பேசுறான். ஆண்டவரே இன்னும் யாராவது ஏமாத்துறதுன்னு வச்சுக்கோங்க, எல்லாத்தையும் கொடுத்துறேன், நாணத்துல திரும்பி செலுத்துறேன். ஏய், நீ ஆபிரகாம் குமாரன் ஆயிட்டடா, ரட்சிப்பு உனக்கு மீட்பு வந்துச்சுடா, பரலோகம் உனக்கு திறந்திருக்கிறா. எப்ப ஆண்டவருக்கு முழுமையான ஒப்பு கொடுக்கிறியோ, எதையும் பெருசா பார்க்காம கிறிஸ்துவுக்காக லாபம் என்பதை நஷ்டமா எண்ணுகிறேன் என்று பவுல் சொல்லுகிறார். ஆண்டவருக்காக அவருடைய குடும்பத்தை, அவருடைய மனைவி, பிள்ளை, குடும்பம் எல்லாம் இருக்குது, சொத்தெல்லாம் இருந்திருக்கலாம். பவுல் வந்து பிச்சைக்காரன் கிடையாது. நம்மால் பவுல் பிச்சைக்காரங்களே பார்த்துக்கிறாங்க. அவரு அப்படியே கூடாத தொழில் செஞ்சு பொழைச்சாரு. கொரிந்தியர் பட்டத்துல மட்டும்தான் கூடாத வேலை செஞ்சாரு. ஏன்னா அந்த பெரிய தொழில் ஃபேக்டரி அது. அந்த இடத்துல வேலை செஞ்சு ஆட்களுக்கு சுவிசேஷம் அறிவிப்பு வச்சிருந்தாரு. மற்ற இடத்துல அவர் வேலை செய்யணும், வர காணிகளை சாப்பிட்டு இருந்தாரு. இது இல்லாம இவனை ரோம அரசுல வச்சிருக்கும், சிறையில வச்சிருக்கும் போது சிலர் என்னங்க என்ன நினைச்சாங்க, பணம் கொடுப்பான் விடுதலை பண்ணலான்னு பார்த்தாங்கன்னு பைபிள் போட்டுருக்கு. சிறையில இருக்கிற பணம் கொடுப்பான் அவனுக்கு தெரியாத பணம் வச்சிருக்காங்க. நம்ம போதகத்தை பண்ணும்போது கவனமா பண்ணாங்க. அவர் அப்போஸ்தலன் பவுல் பிச்சைக்காரன் கிடையாது. அவர் அத்தனை லாபம் என்பது நஷ்டம், எல்லாத்தையும் நான் விட தயாரா இருக்கேன் ஆண்டவர் இருக்கார். தேவனை அறிகிற அறிவுக்கு, அவர் அறிகிற அறிவுக்கு எல்லாம் லாபம் என்பதே நஷ்டம். இன்னைக்கு நிறைய பேருக்கு ஆண்டவரை விட உலகம், உலகத்தின் மனிதர்கள், உலகத்தின் காரியங்கள், சிற்றின்பம், மயக்கங்கள் பெரிதா இருக்கிறது. இருக்கட்டும், ஆனா தேவனை வாசம் பண்ணுகிறாரா? நீ அங்க என்ன பண்ற? ஒரு கல்யாணத்துல போய் எப்படி நடந்துக்கிற, ஒரு சீர்ல எப்படி நடந்துக்கிற, ஒரு இடத்துல எப்படி நடந்துக்கிற, உன் அந்தரங்கமா தனியா செய்யற பாவத்தை கூட காண்கிறாரு. நினைச்சுக்கலாம், போன்ல பேசுறது, வெளியே பேசுறது, ரகசிய பாவம் எல்லாத்தையும் காண்கிறாரு. அப்போ அவருக்கு மறைவானது ஒன்றுமில்லை. இந்த சகேயுவோட பாவத்தை அவர் பார்த்துட்டாரு. ஏய், நீ பாவின்னு எல்லாரும் சொல்றதை விட இவர் தெரிஞ்சிருச்சு, இவர் பார்க்கிறாருன்னு அவனுக்கு தெரிஞ்சிருச்சு. அவன் சொல்லிட்டு, ஆண்டவர் நான் எல்லாத்தையும். ஆனா நமக்கு தெரியும், ஆண்டவர் நம்ம பார்க்கிறான்னு தெரிஞ்சு நம்ம நைஸா தப்பிச்சு போயிடுறோம்.
பைபிள் சொல்லுது, அதிக ஆக்கினை அடைவோம் என்று அநேக போதகரா இருக்கிறார்களாம். அப்படின்னா இவன் எல்லாத்துக்கும் பிரசங்கம் பண்ணுவான், எல்லாத்துக்கும் சத்தியம் பேசுவான், எல்லாம் சொல்லுவான், இவன் சரியா இருப்பான். அதையும் சிலர் ஆண்டவர் பார்க்கிறார்.
பார்ப்போம்.